ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகவ் கண்டிப்பாக வந்துருவாள்ல அனு. டேய் என்னடா இது, இதோட ஐம்பது தடவை கேட்டடா, ஏன்ட்ட கேட்டால் என்னடா அர்த்தம், நீ பேசாமல் அணுக்கே கால் பண்ணி கேளேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. இல்லைடா ராகவ், எனக்கு வந்து கேட்க ஒரு மாதிரியாக இருக்குடா. கேட்டுட்டு அவள் வரலேன்னு சொல்லிட்டானா, இல்லை நான் வர முடியாத சூழ்நிலை ஏதோ ஒன்று என்னத்தையாவது சொல்லிட்டானா என்னால் தாங்க முடியாதுடா. இப்போவாச்சும் அவன் வந்துருவா வந்துருவா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நிம்மதியில் நான் விடியிற வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு அங்கே டிஃபன் சாப்பிட்ற இடத்துல டீ குடிச்சிக்கிட்டே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ராகவும் ஆகாசும். அப்படியே வியந்து பார்க்குறாங்க ஆகாச ராகவ். டேய் ஏன்டா இப்படி பார்க்குற அப்படின்னு தம்பி கேட்குறாங்க. இல்லை நீ என்னடா எப்படிடா இப்படிலாம் மாறி போன அப்படின்னு கேட்குறாங்க ராகவ். தெரியலடா, எனக்கே எப்படி மாறினேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் சொல்கிறாங்க, ஆ அப்புறம் ராகவண்ணா, நான் அபிக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னடா அப்படின்னு கேட்கல, கடத்தரப்புல உட்காண்டி முத்துவையும் மகாவையும் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, டேய் என்னடா அது என்கிட்ட சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான் அப்படிங்கல. டேய் நீ அணுவுக்கு முக்கியத்துவம் கொடு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்படி அபிக்காக முக்கியத்துவம் கொடுக்குற பாரு, அந்த இதுக்காண்டி, அந்த லூஸ் மென்டலுக்காண்டி அப்படிங்கிற. டேய் உனக்கு புரியலை, அபி ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்காக நான் இது செய்யலாம். ஏன்னா அணுவை வந்து எனக்கா என்னை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காண்டி அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா அபி அப்படின்னு சொன்ன உடனே, அட பாவி, உன் லவ்வுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்னை விட்டுட்டு நீ அபிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறியா? அவளை புரிய வைக்கிறக்குள்ள நான் பட்ட பாடு, அவள் பின்னாடி லோலோன்னு அலைஞ்சிருக்கேன், அது தெரியுமாடா அப்படின்னு ராகவ் கேட்குறாங்க. ஏய் விடுடா, நீ வந்து அண்ணா எனக்கு உயிரோட பெருசு, நீ நீ வேற நமக்கு, ஆனால் அபி வேற இல்லையா அப்படிங்கிறாங்க ஆகாஷ். சொல்லுடா, நீ வீட்டுக்கு போனில்ல, பாட்டி அக்கா எல்லாருமே அங்கே என்ன சொன்னாங்க, எப்படி இருக்கிறாங்க, வர்ற மூடில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னால் ஒரு பதில் பதிலும் சொல்ல முடியல ஆகாஷ், இரு பொறுத்துக்கிட்டு இரு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே எல்லாரும் வர்றாங்க சாப்பிட்றதுக்கு. டேய் எல்லாம் வர்றாங்க வா நம்ம மாடிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. பாட்டி அவங்க சித்தி சித்தப்பா எல்லாரும் வர்றாங்க. என்னங்கடா என்ன அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போவே கிளம்பிடுறாங்க. இங்கே பாருங்க நான் சொல்லிட்டேன், அவன் இங்கே வர்றேன்னு சாக்கு வச்சுட்டு அந்த அவங்க அக்கா ஹரி வரக்கூடாது அப்படின்னு ராகவ சித்தப்பா சொல்கிறாங்க. டேய் உனக்கு என்ன, அவங்க நான் ஏன் இஷ்டத்துக்கு வர்றாங்க அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். ஆகாஷ் அப்பா முடிவாக சொல்கிறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவள் வர்றதுலேருந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க யாருமே சாப்பிடாம. உடனே முரளியை பொண்டாட்டிட்டு சொல்கிறாங்க அஞ்சலிக்கிட்ட, பாத்தியா அந்த கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ சண்டை வருது, ஆனால் அந்த அபி பொண்ணு இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் என்னென்ன சண்டை வரப்போதோ, ஏங்க இப்படி இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சா இப்படி பேசுகிறீங்களே, அபி ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இவ ஒருத்தி அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிச்சு போகிறாரு. என் பொண்டாட்டியை என் அபியை நான் மட்டும் என்னோட அரண்மனையில் வச்சு கொண்டாடணும், மகாராணியாக வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் என்னென்னா அபியை கொண்டு வந்து இங்கே வச்சு பார்க்குறீங்களே அப்படின்னு முரளி தனக்கு தானே சந்தோஷப்பட்டுக்கிறாரு பேசிக்கிட்டே.
இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் ஹால் காலைல ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அபி நான் கிளம்புறேன், நீங்கள் யாருமே வராது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி வந்து நின்றுக்கிட்டு கடைசி வரைக்கும் நான் சொன்னதை கேட்கவே மாட்டீங்கல்ல, அங்கே வச்சே தீர்வேன்னு கிளம்புறீங்க, விடுங்க முரளி சார் அப்படின்னு சொல்லி, இல்லை சரி பரவாயில்ல நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன்னு சொல்லி அபிக்கு கை கொடுத்து வாழ்த்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அபி அப்படியே ஒரு மாதிரியாக சோகமாக இருக்காங்க. அவங்க அப்பா உடனே நானும் வர்றேம்மா, எல்லாரும் வருவோம், என்ன பண்ணிட முடியும் நம்மளை அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்புறாங்க. அணுவும் கிளம்புறாங்க. போங்கடா போங்க, அங்கே போய் மொத்தமாக குடும்பத்தோடு அவமானப்படுங்க, அதுதான் எனக்கு வேணும்னு முரளி நினச்சிக்கிறாங்க. மைண்ட் வாய்ஸ் பயங்கரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வராங்க, சூப்பராக மகா வர்றாங்க. அழகாக கையை கும்பிட்டுட்டு வணக்கம் வச்சு சிரிச்சுக்கிட்டு சூப்பர் முத்து, முத்து நீ எங்கே போனாலும் கெத்து அப்படின்னு சொல்லலாம், என் நம்ம வீட்டு சொத்து அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி வந்தோன்னே எல்லாருமே ஆ அப்படிங்கிறாங்க. அபி அப்படியே தலைகால் புரியல, ஓ முத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவர் தான் வெற்றி வசந்து, எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. தம்பி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பி, சிறகடிக்க ஆசையில் வருவீங்கல்ல, ஆமாம்மா ஆமாம்மா அப்படின்னு நல்லா அன்பாக கண்ணியமாக பேசுகிறாங்க முத்து. அதுக்கப்புறம் எல்லாரும் சே இவங்கெல்லாம் வந்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க சித்தி சித்தப்பா நினச்சிக்கிறாங்க. அப்படியே ரிப்பன் கட் பண்ணிடுறாங்க. கட கட கடன்னு டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கிறாங்க. இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கல, அணுவை ஆகாசம் மட்டும் காணும். பார்த்தீங்கன்னா அவங்க கார்டன்ல இருந்துட்டு பூ கொடுக்குறாங்க, லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ராகவ் சித்தப்பாவும் சித்தியும் பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே எதுக்குடி வந்த தனியா, என் என் பிள்ளைய வளைச்சு போட வந்தியா அப்படி இப்படின்னு கத்துறாங்களா. எல்லாரும் இங்கே வந்துடுறாங்க. ஏன் இப்படிலாம் பேசுகிறப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்கல, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவள் வந்து அவள் தங்கச்சி மூலமாக அக்கா ஹரி வருவா, இந்த மாதிரி வளைச்சு போடுவான்னு. எங்கேடி எந்த மூஞ்சி வச்சுட்டு வந்த, அன்னைக்கு என்னமோ செருப்பு எடுத்து அடின்னு சொல்லிட்டு போனேன், இப்போ எதுக்காக வந்த அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஆகாஷ் உடனே அப்பா நிறுத்துங்கப்பா, நீங்கள் இப்படி பேசுறதுனாலலாம் அவள் விட்டுட்டு போயிட மாட்டா, என்னை விட்டுட்டுலாம் போக மாட்டா, அவள் பழைய அணு இல்லை அப்படி இப்படிங்கிறாங்க. அணுவோட அப்பா அம்மா அத்தை எல்லாருமே ஒரு அதிர்ச்சியை போய் பார்க்குறாங்க. அபியும் பார்க்குறாங்க. அப்படியே முத்துவும் மகாவும் பேசிக்கிறாங்க. நம்ம கடை திறக்கிறதுக்கு தான் வந்தோம், ஆனால் இங்கே ஏதோ வேற ஏதோ டாக்கு ஓடிக்கிட்டு இருக்கே அப்படிங்கல. சரி சரி எதுவாக இருந்தானே நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. அதுவும் சரித்தேன் அப்படின்னு முத்துவும் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. ராகவ் வந்து நாளைன்னு சொல்லி போடுறாங்க, இன்னைக்கு முடிச்சிடுறாங்க. ராகவ் பேச ஆரம்பிக்கிறாங்க. என் சொத்துக்கள் எல்லாத்தையுமே என் தம்பி பேர்லையும் அணு பேர்லையும் எழுதி வைக்கிறேன், இப்போ உங்கள் அணுவுக்கு கட்டி கொடுப்பீங்களா சித்தப்பா உங்கள் பையனை அப்படின்னு கேட்குறாங்க. சொத்துன்னு சொன்ன உடனே வாயை பொளந்துக்கு நிற்கிறாங்க சித்தப்பன். முரளிக்கு இங்கே அதிர்ஷ்டம் அப்படியே அதிர்ச்சி ஆயிரும் தான் கண்டிப்பாக. ஆ சொத்து வருதா அப்போ ஓகே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அவர் ராகவ் இங்கே சொல்ல சொல்ல முத்துவும் மகாவும் பேசிக்கிறாங்க. என்ன மனுஷன்டா நீ, எங்கேடா இருந்த, ஒரு தம்பிக்கா இப்படி செய்றியா, ச்சே வேற லெவல் ராகவ் அப்படின்னு பேசிக்கிறாங்க முத்துவும் மகாவும். அதுக்கு முன்னாடியே எல்லாம் தனித்தனியாக செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அபி போய் மகா வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. நீங்கள் சூப்பராக வர்றீங்க, நீங்களும் நல்லா வரணும், பெண்களுக்கு முன்னுதாரணமாக வரணும் அப்படின்னு மகா வந்து அபியை பாராட்டுறாங்க. அபி மகாவுக்கு பாராட்டு சொல்கிறாங்க.
நீங்கள் எப்போவுமே பாவங்க அந்த வீட்டில் அழுதுகிட்டே இருப்பீங்க அப்படின்னு மகா பார்த்து சொன்னோன்னே, என்ன மாதிரி தான் நீங்களும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே ராகவ் அங்கே டீ குடிச்சிட்டா என்னமோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே புறையிற மாதிரி நம்மட்டு சிரிப்பு சிரிப்பார் அபி. என்ன அப்படிங்கிற மாதிரி ராகவ் பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க. அப்புறம் செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்புறம் முத்து வர்றாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. வாங்க நீங்கள் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் முத்தும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நீங்களும் நல்லா முன்னோடியாக வரணும் அப்படிங்கிறாங்க, முன்னோடியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறமா என்ன சொல்கிறாங்க, அபி அங்கிட்டு போயிடுறாங்க. ராகவ் வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே, நான் வந்து ராகவ் உங்களை எனக்கு தெரியும், வாங்க வாங்க சார், உங்களை நான் எத்தனை மீட்டிங் பே பேட்டியில் பார்த்துருக்கேன், நீங்கள் பெரிய வேறு லெவலு அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்க செல்ஃபி எடுப்போம்னு எடுக்கிறாங்க. சிரிச்சா சூப்பராக இருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சிரிங்க சார் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. ஐயோ பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏதாவது படத்தில் நடிக்கிற வாய்ப்பு எதுவும் ஆசைப்படுறீங்களா? சேச்சா எனக்கு என் பிஸ்னஸே போதும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. ஆமாம் சார் அப்படியே இருந்துக்கங்க, பார்க்க அழகாக இருக்கீங்க, ஹீரோ வந்து எங்களுக்கு எதுவும் ஆயிரம்ங்கிற மாதிரி முத்து சொல்கிறாங்க. நல்லா காமெடியாக இருக்குது, சூப்பராக போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.